ஆத்ம வணக்கம் புத்தகம் ஜீவகாருண்யம், ஆத்ம வைத்தியர் பிரம்மஸ்ரீ சுவாமி லோகதாஸ். ஓம் ஸ்ரீ குருவே நம. முகவுரை. மானிட ஜீவிதத்தின் அனித்தியமாகிய தீமைகளை அகற்றி சத்தியமாகிய நல்ல லட்சியத்தை அடையும் வழிகளை தெளிவாக்கவே வணக்கத்திற்குரிய மகான்கள் வேத சாஸ்திர இதிகாசங்களில் பரம பவித்திரமாகிய உபதேசங்களை உள்ளடக்கி நமக்கு தந்திருக்கின்றார்கள். முக்தி அடைதல் என்ற லட்சியத்தினின்று விலகி தவறான பாதையில் மானிடர்கள் செல்லும்போது அதிலிருந்து அவர்களை தடுத்து நிறுத்தி நல்ல வழியில் நடத்துவதற்காகவே தங்களுடைய ஒப்பற்ற உபதேசங்களை உலகிற்கு தந்துள்ளனர். ஆனால் அவர்கள் சொல்லியிருக்கும் உபதேசத்தின் ரகசியம் அல்லது அதன் உட்கருத்தாகிய உண்மை பொருள் என்னவென்று புரிந்து கொள்ள முடியாமல் இன்றைய மக்கள் அவற்றிற்கு தங்கள் மனம் போல் வியாக்கியானம் செய்து கொண்டு நடந்து வருகின்றார்கள். இது உண்மையில் பரிதாபத்திற்குரியதும் மன்னிக்க முடியாத குற்றமும் ஆகும். இங்கே சாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்மளோட தீமை நன்மைகளெல்லாம் சரிவர செஞ்சு அதை தீமையை நன்மையிலிருந்து தீமையை அகற்றி நல்ல வழிக்கு கொண்டு போய் நம்மளை முக்தி முக்தின்ற ஒரு விஷயம், அதாவது விடுதலைன்னு சொல்லுவாங்க, அந்த விடுதலைக்கு நம்மளை கூட்டிகிட்டு போகிற ஒரு பாதையாக தான் மானிட பிறப்பே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பெரிய பெரிய மகான்கள் வந்து கொடுத்துருந்த வேத சாஸ்திரங்கள், அதாவது ஒரு எடுத்துக்காட்டுக்கு பகவத்கீதை, குரான், பைபிள் போன்ற அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறையா புத்தகங்கள் இருக்குது, நான்கு வேதங்கள் இருக்குது. இந்த மாதிரி புத்தகங்கள் வந்து மகான்கள் தன் தங்களோட ஞான அறிவு மூலிமா கொடுத்த அந்த புத்தகங்களில் இருக்கிற விஷயத்தை எல்லாமே நம்ம தவறான உட்கருத்தை புரிஞ்சுக்கிட்டு அதில் நம்ம மூட நம்பிக்கைகளை சேர்த்து அதை வந்து நம்ம நம்ம மனம் போன போக்கில் வந்து நமக்கு தெரிஞ்ச மாதிரி வியாக்கியானம் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதில் இதில் என்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அது நம்ம நம்மளோட முக்தி, அதாவது நம்ம விடுதலைக்கான லட்சியத்தை மாற்றி அமைச்சு நம்மளை தவறான பாதைக்கு கூட்டிகிட்டு போகுது அப்படின்னு சாமி சொல்கிறாரு. இன்னொன்று, அதில் இருக்க உண்மையான ரகசியம் என்னன்றதே நம்மளுக்கு தெரியாமல் நம்ம வந்து இஷ்டத்துக்கு என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கோம், இது மன்னிக்க முடியாத குற்றம்னு சாமி சொல்கிறாரு. அடுத்து என்னென்னா, உலக விவகாரங்களாகிய இருளில் அகப்பட்டு தட்டு தடுமாறி வழி அறியாமல் மிகவும் துன்பப்பட்டு சத்தியமாகிய பொருளாய் பொருளை அடைய முன்னே முன்னோக்கி செல்பவருக்கு மகான்களின் உபதேசங்கள் வழிகாட்டும் பிரகாசமுள்ள தீப ஒளியை போன்றவை. எனவே அவற்றின் உட்பொருளை விளக்கிச் சொல்ல வேண்டும் என்ற எண்ணம் சர்வ வல்ல வல்லமை உள்ளவரும் எல்லையில்லாத கருணாமூர்த்தியும் குருகடாட்சத்தினால் எனக்கு உண்டாயிற்று. அந்த எண்ணத்தின் விளைவாகவே எழுந் எழுந்ததே ஜீவகாருண்யம் என்ற இந்த சிறிய நூல் சிறிய நூல். அதாவது சாமி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம வந்து மூட நம்பிக்கையில் வந்து, அதாவது மூட நம்பிக்கை சார்ந்த இருளில் அகப்பட்டு தட்டு தடுமாறி துன்பப்பட்டு இருக்கு துன்பப்பட்டுட்டு நம்ம சத்திய பொருளை அடையாமல் கீழ் நோக்கி போயிட்டுருக்க நம்மளுக்கு மகான்களோட உபதேசம்தான் தீப ஒளியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அந்த தீப ஒளியாக இருக்கிற உபதேசங்களை நம்ம தெரிஞ்சிக்காமல் இருக்கிறனால அவருக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சதை நமக்கு வெளியே சொல்லணுன்றதுக்காகவே குருவோட ஆசீர்வாதத்தால், தன்னோட குருவோட ஆசீர்வாதத்தால், அதாவது சிவானந்த பரமஹம்சரன் சிவா சிவானந்த பரமஹம்சர் அப்புறம் வந்துட்டு பல மகான்களோட உட்கர் உட்கருத்துக்களை தன்னோட ஜீவகாருண்யம் புத்தகத்தில் ஒரு சின்னதாக எழுதி விளக்கம் கொடுத்துருக்கிறதா சாமி சொல்கிறாரு. இப்புத்தகத்தில் ஆன்மீக தத்துவங்களின் உட்பொருளாகிய விஷ விஷயங்களை, அதாவது மக்கள் மிக முக்கியமாக அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை தெளிவாகவும் நுட்பமாகவும் மக்கள் எளிதில் புரிந்து கொள்ளும்படியாகவும் விவரித்து சொல்ல முயன்றுள்ளேன். அதாவது சாமி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உள்ளே இருக்கிற தத்துவ வேத கருத்துக்களை வந்து நுட்பமாகவும் தெளிவாகவும் மக்களை மக்களுக்கு வந்து எளிதில் புரிஞ்சுக்கிற மாதிரியும், நம்ம மனம் போல போக்கில் வந்து அதை தப்பு தப்பாக புரிஞ்சிருந்த விஷயங்கள் எல்லாமே உண்மை பொருளை வந்து அவர் புரிஞ்சுக்கிட்ட விதத்துலேயும் குருவோட ஆசீர்வாதத்துலேயும் இதை சொல்லியிருக்கிறதா சொல்கிறாரு, சொல்ல முயன்றிருக்கிறாராமா. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆகையால் மக்கள் அறியாமையையும் மூட நம்பிக்கையையும் விடுத்து நன்னெறியை கடைபிடித்து மனி மனிதர்களாக வாழ முயற்சிக்க வேண்டும் என்று நான் உலகத்தாரை கேட்டுக்கொள்கிறேன். நம்ம அறியாமையில் செய்கிற விஷயம், மூட நம்பிக்கையில் செய்கிற விஷயத்தையும் விட்டுட்டு நன் நன்னெறியில் வாழ்ந்து மனிதர்களாக வாழ முயற்சிக்கணும். உண்மையான மனிதன் என்ன அப்படின்னா, அவனோட தன்னோட ஆறாம் அறிவாகிய கலந்து ஆலோசிக்கக்கூடிய ஒரு அறிவை வந்து பயன்படுத்தணும். அதை மே அதை வந்து யாருமே மெ பெரிய அளவில் பயன்படுத்துறதில்ல. அதாவது பகுத்தறிவுன்னு சொல்லுவாங்க, அதை வந்து சரியாக பயன்படுத்துறது இல்லைன்னு சொல்லி எல்லா மகான்களும் வந்து சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அதுதான் மூட நம்பிக்கைக்கு வழிவகுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மனிதன் வந்து எப்படிப்பட்டவன் அப்படின்னா, நல்லதை மட்டும் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது யாருக்கும் எந்த கெடுதலும் இல்லாத தன்மையை தான் நல்லதுன்னு சொல்லுவாங்க. யாருக்கும் எந்த விதத்துலையும் பாதிப்பை கொடுக்காத ஒரு விஷயத்தை தான் மனிதன் உருவாக்குவான், உண்மையான மனிதன் உருவாக்குவான் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையான மனிதன் இல்லாமல் எனக்கு மட்டும்தான் வேணும், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால் அது வந்து எல்லாத்துக்கும் பிரச்சனைகளை உண்டாக்கும் அப்படிங்கிறது தான் அங்கே சொல்ல வராங்க. நான் யார், எங்கிருந்து வந்தேன், இனி எங்கே போகிறேன் என்ற தங்களுக்கு தாங்களே தங்களுக்கு தாங்களே மனதில் கேட்டுக்கொள்ளுங்கள். இச்சிறிய புத்தகம் அதற்கான விடை காண்பதற்கு வழிகாட்டியாகவும் துணையாகவும் அமை அமைந்து விளங்கும் என்று நம்புகிறேன்.
நம்மளோட கேள்வியே அதுவாக தான் இருக்கணும். என்ன என்னென்னா நாம் எங்கேருந்து வந்தோம், நான் யார் அப்படிங்கிற இந்த கேள்வி வந்து எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கும். ஏதோ ஒரு மூலையில் இருந்துகிட்டே இருக்கும். அதை வந்து நம்ம மனசில் கேட்டுகிட்டே இருக்கணும். அந்த எண்ணத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்கணும். மனம் மனம் போன போக்கில் இல்லாமல் இந்த வாழ்க்கையில் வந்து வாழ்கிறதுக்கு வந்திருக்கோம். அதாவது உணவுப் பொருளை எடுத்து சா சாப்பிட்றதுக்காகவும் நம்ம உழைப்பை உருவாக்குறதுக்காகவும் நமக்கு தேவையான அந்த இல்வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு சரிவர வாழ்ந்துட்டு போகிறதுக்காகவும் இல்லை. ஆனால் நாம் வந்து முக்தின்ற அந்த விடுதலையை நோக்கி போகிறதுக்கு உண்டான வாழ்க்கையில் இருக்கோம். அப்போது அந்த மனம் எப்படி வேலை செய்யுது, அந்த மனம் சார்ந்த விஷயங்கள் எப்படி வேலை செய்யுதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு நாம் யாருன்றதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த புத்தகம் நம்மளுக்கு விளக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இது அதுக்கு துணையாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆத்ம வணக்கம். தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி. ஆத்ம வணக்கம்.